அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்ணியத்திற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நான் இப்பொழுது உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு என்னவென்றால், பெண்களை பெருமைப்படுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிதான். இறைவனது படைப்பில் ஈடு இணை இல்லாத சிறந்த படைப்பாக மனித இனத்தை அல்லாஹ் படைத்துள்ளார் என்றால் அது மிகையாகாது. இஸ்லாத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனிப்பட்ட ஒரு சிறப்பினை இறைவன் வழங்கியுள்ளான். மனிதர்கள் அனைவரும் ஆதம் ஹவ்வாவின் சந்ததிகள். ஆணும் பெண்ணும் இணைவதால் குடும்பம் உண்டாகிறது. பல குடும்பங்கள் இணைந்து ஒரு சமுதாயம் உருவாகிறது. அல்லாஹ் தனது திருமறையில் அத்தியாயம் 4 வசனம் 1 மனித இனம் படைக்கப்பட்டதை விளக்குவதை காண்போம். உங்களை ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்தான், அவற்றிலிருந்து அவன் துணையையும் படைத்தான். பின்னர் இந்த இருவரிலிருந்து அநேக ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். அவனை கொண்டே ஒருவருக்கொருவர் உங்களது உரிமைகளை கேட்டுக்கொண்டீர்கள். அன்று அரபு மண்ணில் பெண் பிறந்தால் ஈனப்பிறவி என உயிரோடு புதைத்தனர். எவ்வளவு பெரிய இழிநிலை, கொடூரம், கொடுமை அல்லவா இச்செயல். இறையளித்த மறையின் மூலம் மதிக்கெட்ட மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்போதனைகளை செய்தனர். காருண்ய நபி செய்த சாதனையால் அனைத்து பெண்களுக்கும் நற்பேறு பெற்றார்கள். சாதனையின் சிகரத்தில் இன்று பெண்கள் உயர்ந்திருக்கின்றனர் என்றால் அது மிகையாகாது. இதற்கு காரணம் அன்று இவ்வுலக மக்களுக்கு வழிகாட்டியாக இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதித்திட்டு தொடங்கி வைத்துள்ள பெண் உரிமை அல்லவா? பெண் இனத்திற்கே பெருமை அளிக்கும் பெரும் பேராக தாய்மை என்றும் உயர்ந்த பிடிப்பினை ஆண்களின் மூலமாக இறைவன் வழங்கியுள்ளான். பெண் இனத்தை நபிகளார் மிக உயர்வாக எடுத்திருக்கின்றார்கள். பெண்கள் ஆண்களின் மறுபாதியாவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். திருக்குர்ஆனில் அன்னிசா பெண்கள் என அத்தியாயம் 4 பெண்களை பற்றியும் பெண் கல்வி, மணமகனை தேர்ந்தெடுத்தல், சொத்துரிமை, வாரிசுரிமை போன்ற பல உரிமைகளை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. கல்வியை தேடிப் பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீதும் கடமையாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெண்கள் ஆண்களை விட பலவீனமாக படைக்கப்பட்டவர்கள். இருப்பினும் இஸ்லாமிய வரலாற்றினை திருப்பி பார்த்தால் இஸ்லாமிய பெண்கள் அனைத்து துறைகளிலும் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கின்றனர் என்பதை அறிய முடிகிறது. போர்க்காலங்களில் நபித்தோழர்களுடன் பெண்களும் கலந்து கொண்டு போர் வீரர்களுக்கு தண்ணீர் புகட்டுதல், இறந்தவர்களையும் காயமுற்றவர்களையும் போர்க்களத்தில் இருந்து அப்புறப்படுத்துதல் போன்ற பணிகளை செய்து ஆணுக்கு நிகராக பற்பல சேவைகளை ஆற்றிய அழியா புகழ் பெற்றவர்கள் பெண்கள் என்பதை காணலாம். தலையில் முடி முக்காடிட்டு பருதா அணிந்தால் இஸ்லாமிய பெண்ணாக ஆகிவிட முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் வணங்கி இறைவேதம், நபிமொழி ஆகியவனை கூறும் கருத்துக்களை அறிந்து ஒழுகிய தனது மக்களையும் அதன்படி வழி நடத்தப்படுவதே உண்மையான முஸ்லிம் ஆவாள். இஸ்லாமிய பெண்கள் முறையாக ஹிஜாபை புர்கா அணிந்து சென்று பாதுகாத்துக் கொள்வது நன்மை பயக்கும். அந்நிய ஆணும் பெண்ணும் தனித்திருக்கல் ஆகாது. அவ்வாறு தனித்திருக்கும் போது ஷைத்தான் மூன்றாவதாக இருப்பான் என இஸ்லாம் கூறுகிறது. இளைய தலைமுறையின் மிக கவலைக்கிடமாக உள்ளது. வெள்ளம் வரும் முன்னே அணை கட்ட வேண்டும். அவர்களை திருத்துவது ஒவ்வொரு பெற்றோர்களின் கைகளில் தான் இருக்கிறது. வாழ்க்கை என்பது விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். எனவே இப்படிப்பட்ட வாழ்நாளை வீணாக்காடிக்காமல் இருளில் மூழ்கி கிடக்கும் சமுதாயத்தை ஷரீஅத்தின் இஸ்லாமிய மார்க்க சட்டத்தின் ஒளியில் வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடியவர்களாக மாறி இறை பொருத்தத்தையும் பெற்று சிறந்த பெண்மணிகளாக திகழ இறைவன் நம்மளுக்கு அனைவருக்கும் அருள் பெறுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இத்துடன் என் உரையை முடிவு செய்கின்றேன். வாஹி தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.